அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் இகல், kural எண் 853. இகல் என்னும் எவ்வ நோய் நீக்கின் தவல் இல்லா தாயில் விழக்கம் தரும். மாறுபாடு என்ற துன்பம் தரும் நோயை ஒருவனிடம் இருந்து நீக்கிவிட்டால், ஒருவன் தன்னிடமிருந்து நீக்கிவிட்டால் அவனுக்கு அது அழிவில்லாத குற்றமில்லாத நிரந்தரமான புகழை கொடுக்கும். When someone removes the difference of opinion with others, which is a disease which produces sufferings, that will bring permanent flawless fame to him. ஒருவர் கூட நமக்கு கருத்து மாறுபாடு இருக்கலாங்க, ஆனால் அதுக்காக அவரை வந்து நம்ம முறைச்சிக்கிட்டு அவர் கூட மன வேறுபாட்டோட நம்ம வாழக்கூடாது. அந்த கருத்தில் நம்ம ரெண்டு பேர் வேறுபடுறோம், மற்றபடி நமக்குள்ள உடன்பாடு இருக்குது. நீங்கள் ஒருத்தர் கூட பிடிக்கல அப்படின்னா அவர் கூட உட்காந்து நீங்கள் எழுதுனீங்கன்னா ஒரு 10 எண் போட்டு எழுதுனீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 அல்லது 3 தான் அவர் கூட மாறுபாடு இருக்கும். மீதி 6 7 நம்ம வந்து ஒத்து தான் போவோம். ஆனால் அந்த ஒத்து போகிறத நம்ம கவனத்தில் கொள்ளாமல் இந்த மாறுபாட்டில் இருக்கக்கூடிய அந்த 2-3 விஷயங்களை மட்டும் கவனத்தில் கொண்டு நம்ம அவங்களோட சண்டை போட்டுக்கிட்டு இருப்போம். அது நிரந்தரமான நோயை நமக்கு கொடுத்துவிடும், நிரந்தரமான மன துன்பத்தை துயரத்தை நமக்கு கொடுத்துவிடும். மாறாக அதை நீக்கிவிட்டால் என்னாகும்? அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்படும். ஒற்றுமையின் காரணமாக பல நல்ல விளைவுகள் ஏற்படும். அதன் காரணமாக அவர்கள் இருவருக்குமே, அதுபோல் உள்ள அனைவருக்குமே நல்ல புகழ், நிரந்தரமான புகழ், குற்றமில்லாத புகழ் கிடைக்கும் அப்படிங்கிறார் வள்ளுவர். இதுக்கு உதாரணமாக எடுத்துட்டோம்னா வால் இன் கிரிக்கெட், கிரிக்கெட்டினுடைய சுவர் the great ராகுல் டிராவிட் தான் எடுக்கணும். அவர் விளையாடும் போதும் சரி, தலைவராக இருக்கும்போதும் சரி, பயிற்சியாளராக இருக்கும்போதும் சரி, யாரிடமும் அவர் மாறுபாட்டு நடந்து கொண்ட மாதிரி எந்த ஒரு தகவலும் வந்ததில்லை. கண்டிப்பாக அவருக்கும் மற்றவர்களுக்கும் சில விஷயங்கள் ஒரு மன கசப்பு ஏற்பட்டிருக்கலாம், ஒரு கருத்து மாறுபாடு இருந்திருக்கலாம். ஆனால் அதற்காக அவர் சண்டை போட்டாரா, அவர்களிடம் கோபித்துக் கொண்டாரா என்றால் அப்படி ஒரு சரித்திரத்தை நாம் படித்ததே இல்லை. பல கிரிக்கெட் வீரர்கள் அப்படி கோபித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்தியாவுக்கு பயிற்சியாளராக வந்த கிரெக் சாப்பல் எல்லா விளையாட்டு வீரர்களிடமும் ஒரு மன வேறுபாட்டை, மனக்கசப்பை கொண்டிருந்தார். இதன் காரணமாக என்னாச்சு, அவர் கீழே விளையாட மாட்டோம்னே எல்லாரும் சொல்லிட்டாங்க. அவர் சீக்கிரமாக அவருடைய வேலை முடிஞ்சு போயிடுச்சு, அவருக்கு ஒன்றும் புகழ் கிடைக்கல. ஆனால் ராகுல் டிராவிட் பயிற்சியாளர் ஆன பிறகு இப்பொழுது சமீபத்தில் அந்த 20 ஓவர் உலகக்கோப்பையை வென்ற பொழுது அவருக்கும் சிலருக்கும் சில சில மாற்று கருத்துக்கள் இருந்தது. யார் முதல்ல போய் பேட் செய்யணும், யார் அடுத்து பேட் செய்யணுங்கிறதுல அவருக்கும் தலைவருக்கும் கூட சில மாற்று கருத்துக்கள் இருந்திருக்கலாம். ஆனால் அதனால் மன வேறுபாடு எதுவும் ஏற்படவில்லை. எல்லாரையும் மிகச்சரியாக நடத்தினார். அதன் காரணமாக எல்லாரையும் அன்புடன் நடத்தினார். அதன் காரணமாக எல்லாரையும் மன இணக்கத்துடன் நடத்தினார். அதன் காரணமாக இந்தியா T20 உலகக்கோப்பையை மிக மிக நீண்ட வருடங்களுக்கு பிறகு வெற்றி பெற்றது. ரோஹித் சர்மாவுக்கும் விராட் கோலிக்கும் அது ஒரு மாபெரும் பரிசாக ராகுல் டிராவிட் பெற்றுக் கொடுத்தார். அதற்கு காரணம் என்னன்னா, அவர் தான் எல்லாத்துக்கூடமும் அந்த ஒரு இணக்கமாக இவருக்கு இந்தந்த வேலை இதை இப்படி செய்ய வேண்டும் என்று ரோஹித் சர்மாவுடன் சேர்ந்து, விராட் கோலியுடன் சேர்ந்து, ஜஸ்பிரித் பும்ராவுடன் சேர்ந்து எல்லாருக்கும் அந்த வேலையை பகிர்ந்தளித்து மன வேறுபாடு இல்லாமல் இந்தியாவிற்கு வெற்றியை கொடுத்தார். நம்ம கூட பணியாற்ற அணியாக இருக்கட்டும், நம்ம அலுவலக ஊழியர்களாக இருக்கட்டும், வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகளாக இருக்கட்டும், நட்புகளாக இருக்கட்டும், வேறு குழுக்கள் நம்ம இருக்கக்கூடிய உறுப்பினர்களாக இருக்கட்டும், அவர்களிடமெல்லாம் அந்த மன வேறுபாடு, அந்த ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இல்லாமல் இருந்தால், அந்த இகல் இல்லாமல் இருந்தால் அங்கே அனைவருக்குமான ஒரு நிரந்தரமான குற்றமற்ற புகழ் கிடைக்கும் அப்படிங்கிறதான் வள்ளுவர் இந்த குறளில் ஆணித்தனமாக சொல்றார். இகலெனும் எவ்வநோய் நீக்கின் தவல் இல்லா தா இல் விளக்கம் தரும். தவல் என்றால் அழியக்கூடிய, தா என்றால் குற்றம். தவல் இல்லா அழியக்கூடியது இல்லாத, தா இல் குற்றமற்ற குற்றம் இல்லாத, விளக்கம் என்றால் புகழ். இது நமக்கு கிடைக்கும். அதனால நம்ம மற்றவர்கள் இருக்கக்கூடிய இகலை நாம் மறப்போமா? நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் இராம. செல்வரங்கம், ரிஷி நிதிரலை அழிய கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், இரவால் நல்லோடு நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.